பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் தனது யூடியூப் சேனலில் நடிகை விந்தியா திருமணமான நான்கே வருடங்களில் தனது கணவரை விவாகரத்து செய்துவிட்டார் என்றும், தற்போது ஒரு நாள் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரேட் ஃபிக்ஸ் செய்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை விந்தியா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் உருவான சங்கமம் என்ற திரைப்படத்தில் நாயகியாக அறிமுகமானார். அதன் பிறகு திருநெல்வேலி, உயிரிலே கலந்தது, விஸ்வநாதன் ராமமூர்த்தி, சார்லி சாப்ளின், அஜித் நடித்த ரெட் உட்பட பல படங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார் விந்தியா. அதிமுகவின் பிரச்சார பீரங்கியாகவே மாறினார் என்பதும், குறிப்பாக திமுகவை அவர் தனது பேச்சில் வறுத்தெடுத்தது ஜெயலலிதாவுக்கு பிடித்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது கூட அவர் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருகிறார் என்பதும், அவரது பிரச்சாரத்திற்கு மிகப்பெரிய கூட்டம் கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகை விந்தியா கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடிகை பானுப்பிரியாவின் சகோதரர் கோபாலகிருஷ்ணன் என்பவரை திருமணம் செய்து கொண்டு நான்கே ஆண்டுகளில் அவரை விவாகரத்து செய்துவிட்டார். இதனையடுத்து அவர் முழுக்க முழுக்க அரசியல் கவனம் செலுத்தி வரும் நிலையில் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக அவர் ஒரு நாளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவதாக பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் தனது யூடியூப் சேனலில் தெரிவித்துள்ளார். நட்சத்திர பேச்சாளர்களுக்கு இதைவிட குறைவாக சம்பளம் கிடைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் நடிகை விந்தியாவுக்கு சம வருமானம் என்று கட்சியினர் கூறி வருகின்றனர்.